இப்ப கடந்த சில நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதனால் எங்களுக்கு இரட்டை இலக்குல தொகுதிகள் வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை பொறுத்தவரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு முக்கிய ரோல் இருக்கு. பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 94 சீட்டுகள் ஒதுக்கினால் அது அத்தனையுமே திமுகவுக்கு சாதகமாக அமையும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்னும் அவர் கட்சியினுடைய தலைவர் பதவி அன்புமணிக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றதுலயே இன்னும் அவர் வந்து அந்த அந்த பஞ்சாயத்தையே இன்னும் நிறைய ஓடிட்டு இருக்கு. 2026 தேர்தலில் மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக முகவரி நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் சரியாக ஓராண்டு இருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் ஒவ்வொரு கட்சியும் ஒரு வியூகங்களை அமைத்து தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நேற்று நடந்தது. அந்த கூட்டத்துல தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய கூட்டணியில இன்னும் சில புதிய கட்சிகள்லாம் வர இருக்கிறது, அதனால் கூட்டணியை பத்தி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், 2026 தேர்தலில் அதிமுக தலைமையில் நாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று விடுவோம் அப்படின்ற அந்த கூட்டத்துல அதிமுகவினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அவர்களோட ஒரு பெரிய உரையாடல் நிகழ்த்தியிருக்கிறார். அது அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக நடந்திருக்குதுன்னு வச்சுங்களேன். அது அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அது சாத்தியம் அப்படின்றதுலாம் இரண்டாவது பட்சம். பட் அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டும் அளவுக்கு அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் அதை பார்க்கணும். அதுக்கு அடுத்தது திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்னைக்கு அண்ணா அறிவாலயத்துல நடந்து வருகிறது. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு வந்திருக்காங்க. அவர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது இப்போது 2026 தேர்தலுக்கான ஒவ்வொரு கட்சியும் ஒரு வியூகங்களை அமைக்க மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது மட்டும் இப்ப நல்லா தெரியுது. இந்த வியூகங்கள் எப்படி இருக்கும், 2026 தேர்தல் எப்படி நகரும் அப்படின்றத நாம இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல திமுக தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, கமலஹாசன் தலைமையில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம், மதிமுக, அதுக்கடுத்து வேல்முருகன் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஓரளவு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் தொடர்ந்து 2019 இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரை அந்த கூட்டணி மிக உறுதியாக அது வந்து ஒரு கொள்கை சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. தேர்தல் காலத்துல சித்தாந்தங்கள்லாம் இருக்கா? அரசியல்னு வந்துட்டாவே, அது தேர்தல்னு வந்துட்டாவே தேர்தல் கூட்டணி வேற, சித்தாந்தம் என்பது வேற அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அது சித்தாந்த அடிப்படையில இந்த கூட்டணி சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி ஒரு சித்தாந்த கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய கூட்டணி தான். இப்ப இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு சொல்லி கேட்டா காங்கிரஸ் இருக்காங்க, மிக முக்கிய கட்சி காங்கிரஸ். அந்த கட்சி பாரதிய ஜனதா இருக்கிற அணியில அவங்க போய் இணைய மாட்டாங்க, புரிஞ்சிருச்சா? அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே அவங்க கொள்கை திட்டம் மாதிரி அறிவிச்சிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கிற அணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது என்று தொல் திருமாவளவன் தெளிவாக அறிவித்து விட்டார். அது ரெண்டு. அதே போன்று இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த கூட்டணியை விட்டு மாறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பாரதிய ஜனதாவுக்கு நேரடி எதிரான சித்தாந்தம் உள்ளவர்கள். அப்படி என்றால் இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி. இது தேர்தலுக்காக கூட்டணி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி கிடையாது. இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா, உறுதியா, தெளிவா இவர்கள் வந்து எதிர்கால திட்டங்கள் தெளிவுபடுத்திட்டு தான் இந்த கூட்டணியில அவங்க இருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக 173 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அதே அளவுல குறையாம இந்த தேர்தலிலும் போட்டியிடணும் அப்படின்னு திமுக விரும்புது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஆனா இப்ப கடந்த சில நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதனால் எங்களுக்கு இரட்டை இலக்குல தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி ஒரு குரல் எழுப்புகிறது. அது உரிமை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், அது வந்து காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், அவர்களுக்கான தொகுதிகளை எண்ணிக்கையை கூடுதலாக கேட்டு பெறுவது என்பது அவர்களுடைய உரிமை. அதை தவிர்க்கவே முடியாது. அதனால் இந்த கூட்டணியில் விரிசல் வந்துவிடும் என்று எதிர்பார்ப்பது அது பகல் கனவில் முடியும். இது மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு நடைபெறுகின்ற இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை பொறுத்தவரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு முக்கிய ரோல் இருக்கும். ஏறத்தாழ அவரிடம் ஒரு 40 தொகுதிகளாவது கொடுத்து அவரே வேட்பாளரை தேர்வு செய்து கொள்ளலாம் என்ற முடிவும் எடுக்கப்படுகிறது உள்ளதாக கூறப்படுகிறது. இதெல்லாம் தகவல் தான். அதாவது 40 தொகுதி உதயநிதி கிட்ட கொடுத்து இளைஞர் அணிக்கு அவரை வந்து வேட்பாளரை தேர்வு செய்ய சொல்றது அப்படின்ற மாதிரியும் ஒரு வியூகம் இருக்குது. ஏன்னா அடுத்த தலைவர்கள் இளைஞரணியில் தான் இருக்காங்க. திமுகவுடைய அடுத்த தலைவர்கள், அடுத்த இரண்டாம் வட்ட தலைவர்கள் இளைஞரணியில பெருவாரியாக இருக்கிறார்கள். அவர்களை இந்த தேர்தல் 2026 தேர்தலில் தேர்வு பண்ணி அவர்களை அமைப்புக்குள்ள கொண்டுட்டு வந்து அவர்களை எம்எல்ஏவாக்கி அடுத்த கட்ட தலைவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டியது காலத்தின் தேவை, கட்டாயம். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 40 தொகுதி அளவிற்கு உதயநிதியிடம் கொடுத்து அவரை நிர்வகிக்க, அவரை சட்டமன்ற வேட்பாளரை தேர்வு செய்து அவர் பொறுப்பில் ஒப்படைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வியூகம் ஒரு திமுக பக்கம் இது மிக பரபரப்பாக இப்பயே செய்ய தொடங்கிட்டாங்க. அதற்கான செலவு, அதற்கான நிதி, அதற்கான எந்தெந்த மாவட்டங்கள்ல நிதியை ஒதுக்கணும், யார் யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற வேலைகள் எல்லாமே திமுக தரப்பு இப்ப தேர்தல் பணிகளை தீவிரமாக தொடங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வேலை போயிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். அண்ணா திமுக தலைமையில இப்போது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் ஓராண்டுக்கு முன்னாடியே கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. இந்த நிலையில அண்ணா திமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20% ஓட்டு வங்கி தான் வாங்குது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கூட்டணி பலத்தோட சேர்த்து ஒரு 18% ஓட் பேங்க் வாங்கினாங்க. கூட்டணின்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்த்து. அவங்க இப்ப இந்த தேர்தலில் என்ன வியூகம் வகுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்போவே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு கொடுத்துட்டு இருக்கு. தொகுதியை பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதிமுகவுக்கு 140 தொகுதிகளும் 94 தொகுதிகளை பாரதிய ஜனதா கூட்டணியும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே அந்த வியூகங்கள் எல்லாம் பேசப்படுகிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 94 சீட்டுகள் ஒதுக்கினால் அது அத்தனையுமே திமுகவுக்கு சாதகமாக அமையும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவர்கள் 94 இடங்களில் நிற்பதற்கே ஆட்கள் கிடையாது தமிழ்நாட்டில். பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்றும் செல்வாக்கு கிடையாது. ஆனா அவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்றதுக்காக, ஒரு தேசிய கட்சி என்பதற்காக, அந்த தேசிய கட்சியின் மூலமாக மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவின் மூலமாக திமுகவுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்கலாம், திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கலாம், திமுகவுக்கு ஒரு ரைடு அடிக்க சொல்லலாம். இது எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியால் முடியும். இதையெல்லாம் அதிமுகவுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செயல். அதனால அந்த கட்சி கேட்கிற தொகுதியெல்லாம் கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த நிலையில நேத்து செயற்குழு கூட்டத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார், இன்னும் சில கட்சிகள் நம்மோடு வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னும் சில கட்சிகள்னா ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, இந்த கட்சிகளும் அந்த கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்னும் அவர் கட்சியினுடைய தலைவர் பதவியை அன்புமணிக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றதுலயே இன்னும் அவர் வந்து அந்த அந்த பஞ்சாயத்தே இன்னும் நிறைய ஓடிட்டு இருக்குது. அவரை பொறுத்தவரையிலும் கட்சி அதிமுக கூட கூட்டணி வச்சா வெற்றி பெறுமா, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அவரு ஜெயிக்கிற குதிரையில பந்தயம் கட்டக்கூடிய தலைவர் அவர். அப்படி இருக்கும்போது அவர் இந்த காலகட்டத்துல அதிமுகவோட கூட்டணி போறது சரியா இருக்குமா அப்படின்றத அவர் விவாதம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கூட்டணியில் அவர் சேருமா சேராதன்றது இரண்டாவது பட்சம், கட்டாயம் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டுல திமுக தலைமையில ஒரு அணி, அதிமுக பாஜக தலைமையில ஒரு அணி, இரண்டு அணி, இன்னும் இரண்டு அணி இருக்குது. அதாவது தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயனுடைய கட்சி, அது தனித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா? அதற்கு அடுத்தது நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்பதற்கான சூழல் இருக்கிறதா? இந்த நான்கு அணியாக நிற்குமா அப்படின்றதான் இப்ப மில்லியன் டாலர் கணக்கான கொஸ்டின். இந்த நான்கு அணியாக இருந்தால் நீங்க சந்தேகமே வேண்டாம், 234 தொகுதிகளையும் நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்கிற மாதிரி 234 தொகுதிகளையும் திமுக கூட்டணி வெல்லும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இது நான்கு அணியா நிற்குமா அப்படின்றதுதான் இப்போது அரசியல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. 100க்கு 100% என்னுடைய கணிப்பு சரியா இருக்கும் என்றால் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடும். அவர்கள் யாரோடும் கூட்டணியை வைக்க மாட்டார். ஏன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் கட்சியை வெற்றி பெற வைப்பதில் அவருக்கு துளியும் விருப்பம் இல்லை. அவர் கட்சியை சேர்ந்த யாரும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஆகணும் அப்படின்றதுல சீமானுக்கு விருப்பம் இல்லை. அவர் எப்போதும் இதே நிலைப்பாட்டை எடுத்து அந்த சூழ்நிலையில தான் அப்படின்னா தான் அவர் ஒரு தலைவரா இருக்க முடியும். நீங்க இத்தனை நாள் பேசின பேச்சுக்கு, இவ்வளவு காலம் பேசின பேச்சுக்கு நீங்க எங்கேயாவது ஒரு கட்சியில கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க முதலமைச்சருடைய கிரெடிட் போயிடும், தீர்ந்து போச்சு. இந்த மண்ணு ஒரு நாள் என் கையில சிக்குனா அப்படின்னு சொன்னார் இல்ல, அப்ப கூட்டணி போயிட்டு அந்த மண்ணு எப்படி அவர் கையில சிக்கும்? அதுக்கான வாய்ப்பு இல்லை இல்ல. அப்ப அவர் முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது இல்ல. அப்ப வழக்கமான கட்சிகள் அவரும் ஒரு கட்சி ஆக மாறிவிடும். அதனால் அவரை பொறுத்தவரை தனித்து நின்று டெபாசிட் போனாலும் பரவாயில்ல, கடந்த தேர்தலில் வாங்கின 8% வாக்கு வங்கியை அவர் தக்க வைக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். அவர் மட்டும் தனித்து நிற்பார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தவெக என்று சொல்லக்கூடிய அரசியல் களத்தில் புதிதாக பிறந்த குழந்தை விஜய் கட்சி, அந்த கட்சி தனித்து நிற்குமா அப்படி என்றால் வாய்ப்பு மிக மிக குறைவு. அந்த கட்சி கட்டாயமாக அதிமுகவோடு கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தவெக, பாட்டாளி மக்கள் கட்சி, இது எல்லாம் ஓர் அணியில, மற்ற மற்ற சிறு கட்சிகள்லாம் ஓர் அணியில இணைந்து திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகம் வகுக்கப்படுகிறது. கடைசி நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியில் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடைசி நேரத்தில் விஜய்க்கு டெப்டி சிஎம் என்ற ஒரு வாய்ப்பை கொடுக்க அதிமுக தயாராக இருக்கிறது. அதற்கு இடம் கொடுத்து விடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டா விஜய்க்கு அரசியல் களத்துல கட்சி நடத்தக்கூடிய அளவிற்கு அவர்கிட்ட போதுமான திறமையோ அறிவோ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கட்சி நடத்துறதுன்றது வேற, கட்சி நடத்துறதுன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. தொடர்ந்து மக்கள் மத்தியிலே இருந்துட்டு இருக்கணும், தொடர்ந்து மக்கள் கூடயே பயணம் செஞ்சுட்டு இருக்கணும். அப்படின்னாதான் அந்த கட்சியை உயிர் போட வச்சுட்டு இருக்க முடியும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு சினிமா ஸ்டாண்ட்ல வந்து வர மாதிரி ஒரு நாளைக்கு ரோட் ஷோ நடத்திட்டு போனா அதுக்கு கட்சி கிடையாது பேரு, அது வேற. அதனால அவருக்கு இந்த தேர்தலில் அவருக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்பது திமுகவை தோக்கடிக்கணும். அதுக்காக ஒரு கட்சியை தொடங்கினார். அந்த கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சு திமுகவை தோற்கடிச்சிட்ட பின்னாடி அதற்கான வேலைகள் முடிஞ்சு போச்சு. அவர் ஆட்டோமேட்டிக் போயிடுவார். இதுதான் இதுக்கான இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல். ஆனா இடையில அவர் முதலமைச்சராகலாம் அப்படின்ற மாதிரி விவேகம் வந்து அந்த கட்சியை கூப்பிட்டுக்கலாம், இந்த கட்சியை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி எடுத்து பார்த்தாரு. அவர் இதுவரை தேர்தல் களத்தில் சந்தித்து அவர் யார் என்பதை நிரூபிக்கப்படாம ஒரு தலைவர். அவருக்கு மக்கள் மத்தியில் என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்கப்படாமல் இருக்கும் வரை அவரை நம்பி சாதாரணமான ஒரு சின்ன கட்சி கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தெளிவாக சொல்லிவிட்டார், விஜய் நம்பிலாம் கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிவிட்டார். அப்படி இருக்கும்போது விஜயை நம்பி சின்ன லெட்டர்பேடு கட்சி கூட அவர் கூட கூட்டணி வைக்காது. இந்த நிலையில அவருக்கு வேற வழியே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது. அவரு வர தேர்தலில் அவர் ஒரு அதிகாரத்துல வந்து நிக்கணும் அப்படின்னு கேட்டா அவரு அதிமுகவோட கூட்டணி வைப்பதை தவிர்த்து வேற வழி இல்லை. அப்படி என்றால் அதிமுக, தவெக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க எல்லாம் சேர்ந்தா திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா சத்தியமாக முடியாது. டஃப் கொடுக்கலாம், ஆனா அதுக்கான சாத்தியக்கூறு கிடையாது. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஒரே ஒரு ஆப்ஷன் நான் சொல்றேன். விஜயை நம்பி இருக்கக்கூடிய, விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள், ரசிகர்கள் அத்தனை பேருமே விஜயை சிஎம் கேண்டிடேட்டா பார்த்துதான், சிஎம் ஆக முதலமைச்சராக பார்க்கறதுக்காக தான் அவங்க கூட நிக்கிறாங்க. யாரையோ முதலமைச்சர் ஆக்குவதற்காக இவர் வந்து அங்க போய் குரல் கொடுத்து நின்னாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இவர் செல்லா காசாயிடுவார். அந்த ரோல் மாடல் இவர் காலி ஆயிடுவார். அதனால இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் நீங்க யாரோட கூட்டணி வச்சீங்கனாலும் சரிதான். தமிழ்நாடு அரசியல் ஒரு பெரிய சிக்கல். நீங்க வாட்டுக்கு வந்தா திமுக கூட்டணியை தோக்கடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு வியூகம் வந்து நீங்க வாட்டுக்கு ஏதாவது வந்து உப்பு மிளகா அரைவேக்காடுத்தனமா வந்து சமைக்கக்கூடிய சமையல் கிடையாது இது ஈஸியா. அப்படிலாம் இவங்க கூட்டணி அமைச்சு பல முறை தோத்துருக்காங்க. 2019 இருந்து திமுக கூட்டணியை எதிர்த்து நின்ற அத்தனை அரசியல் களமும் தவிடுபடியாக ஆகிவிட்டது. திமுக கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருந்து வருகிறது. தொடர்ந்து அது வெற்றி கூட்டணியாகவே மீண்டும் பயணம் செய்ய போகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. 2026 தேர்தலில் மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக திரு ஸ்டாலின் அவர்கள் வருவார். அதில் மாற்று கருத்து கிடையாது. நன்றி, வணக்கம்.